இயல் மூன்றுல உரைநடை உலகம், மனித நேயம், மனிதர்களை எப்படி நேசிக்கணும், மற்ற உயிர்களையும் எப்படி எல்லாம் நேசிக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பாடத்துல நம்ம பார்க்க போறோம். இல்லாதவருக்கு கொடுத்து மகிழ்வதே ஈகைன்னு சொல்றாங்க. பசி என்று வந்தவருக்கு வயிறார உணவிட வேண்டும். தீமை செய்தவருக்கும் நன்மைதான் செய்யணும். ஆதரவு இல்லாதவர்களுக்கு அன்புடன் அரவணைக்க வேண்டும். பிற துன்பத்தை தமது துன்பமாக நினைத்து வருந்தணும். பண்பினை கொள்ள வேண்டும். இப்பண்புகளை கொண்டு வாழ்வோர் உயர்வு அடைவர். அப்படி வாழ்ந்தோரின் வாழ்வில் நடந்த சில நிகழ்வுகளை தான் நம்ம இந்த பாடத்துல பார்க்க போறோம். இதான் முன் தொகுப்பு. தமக்கென வாழாமல் பிறர்க்கென வாழ வேண்டும் என்றார். எனக்கு நான் தமக்கென வாழாமல் பிறர்க்கென வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அவர்களுக்கு என்னென்னலாம் தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அருள், பொறுமை, பரிவு, நன்றி உணர்வு, இன்சொல் பேசுதல், இது அத்தனையும் இருக்கணும். தமக்கென இல்லாம தமக்கென வாழாம பிறர்க்கென வாழ வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இருக்கக்கூடிய தகுதிகள் தான் இதெல்லாம். அருள், பொறுமை, பரிவு, நன்றி உணர்வு, இன்சொல் பேசுதல் அப்படின்னு சொல்றாங்க. மனித நேயத்துடன் வாழ்பவரால் வாழ்பவர்களால் தான் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறதுன்னு சொல்றாங்க. அதுல புறநானூற்றுல ஒரு பாடல் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. கடலூர் மாய்ந்த இளம்பெரு எழுதி அவர்கள் அவர்களுக்காக எழுதப்பட்ட அந்த பாடல். தமக்கென முயலான் ஒன்றால் பிறர்க்கென முயலனர் உண்மையானே அப்படின்னு சொல்றாங்க. தமக்கென எந்த ஒரு முயற்சியும் செய்யாத நோன்றால், சரியா, முன்பும் கூட தனக்காக செஞ்சுக்காத ஒருத்தர் பிறர்க்கென முயலனர் உண்மையானே, உண்மையாகவே பிறருக்காக உழைக்கூடிய ஒருவர் அப்படின்னு சொல்லி அவருடைய அந்த கடலூர் வாய்ந்த இளம்பெருவழுதியை பத்தி பெருமையா இந்த புறநானூற்று பாடல்ல வந்து சொல்லியிருக்காங்க. வழுதி என்றால் பாண்டியன் அப்படிங்கிற பாண்டிய வம்சத்தை சார்ந்தவர் தான் இவரு கடலூர் மாய்ந்த இளம் பெருவழுதி. அப்படி பார்க்கும் பொழுது மனித நேயத்துல வந்து நமக்கு இந்த பாடப்பகுதியை கொடுத்திருக்கிறவங்க ஒரு மூன்று பேர். ஒன்று வள்ளலார், அடுத்து அன்னை தெரேசா, அடுத்து கைலாஸ் சத்யார்த்தி. இவருக்கு மூணு பேரை பத்தி தான் நம்ம எவ்வளவு மனித நேயத்தோட இருந்தாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். வள்ளலார் ஒரு முறை அவருடைய வாழ்வில் நடந்ததா நிகழ்வா சொல்றாரு. வள்ளலார் தாம் இள வயதில் என்ன பண்றாரு, ஒரு நாள் நடந்து போறாரு. நீண்ட தூரம் நட பயணம். அங்க இருக்கக்கூடிய ஒரு சத்திரத்துல என்ன பண்றாரு, தூங்குறாரு. அவர் தூங்கும் போது ஒரு திருடன் வரான். அந்த திருடன் வள்ளலாரின் காதுல போட்டிருக்கக்கூடிய தங்க கடுக்குன்னா பாக்குறாரு. சரி, வள்ளலார் இப்படி ஒன் சைடா தூங்குறாரு அப்படிங்கும்போது அந்த கடுக்குன்னா வந்து கழட்டுறாரு. திருடன் திருடன் கழட்டுறாரு. அந்த திருடன் கழட்டிட்டு இப்படி எடுத்து போகும்போது ஒரு கடுக்குனா எடுத்துட்டு போனா ஏன் அங்க விற்க முடியாது, திருடன் கண்டுபிடிச்சிருவாங்க. அதற்காக மறுபுறமா என்ன பண்றாருன்னா வள்ளலார் திரும்பி படுகிறார். இன்னொரு கடுக்கனை வந்து கழட்டிக்கிறாரு. அப்ப வள்ளலார் சொல்றாரு, இது விலை உயர்ந்த கடுக்கப்பா, இதை குறைந்த விலைக்கு விட்டு விடாத. ஏன் ஒரு கடுக்கனை வந்து கழட்டின பிறகு இன்னொரு கடுக்கனை உனக்கு காமிச்சேன்னா, ஒரு கடுக்கனை நீ எடுத்துட்டு போய் கொடுத்து ஆனா உன்னை திருடன்னு முடிவு பண்ணிடுவாங்க. அதனால இன்னொரு கடுக்கனையும் நான் கொடுக்குறேன், குறைஞ்ச விலைக்கு வித்துறாத, இது அதிக விலை போகக்கூடியதுன்னு சொல்றாரு. இப்படி திருடனு மீது கூட அன்பு செலுத்தக்கூடியவர் யாரு அப்படின்னு சொன்னா வள்ளலார். வள்ளலாருன்னு சொன்னாலே உங்களுக்கு நினைவுக்கு வர வேண்டியது, பயிர்கள் கூட வாடிய நிலையில் இருந்தால் அதை கண்டு வருந்தக்கூடியவர் தான் வள்ளலார்னு சொல்றாங்க. வாடிய வாடிய போதெல்லாம் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லவர் தான் வள்ளலார். அவர் ஆரம்பித்த பசின்னு வந்தவங்களுக்கு உணவு அளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சாலை ஒன்று நிறுவுறார். அதுக்கு பேரு சத்திய தர்மசாலை அப்படின்னு ஒண்ணு பசி போக்க வந்து வள்ளலார் அவர்கள் வந்து வடலூர்ல நிறுவனாரு. இன்றையும் அது வந்து அணையா அடுப்பா வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத நம்ம அனைவரும் அறிந்த ஒன்றே. அடுத்து அன்னை தெரேசா. இவங்க வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை அப்படிங்கிறத சொல்றாங்க. வாழ்க்கைன்னா என்னப்பா, நம்ம மட்டும் சம்பாதிச்சு, நம்ம மட்டும் பசி இல்லாம உணவு அருந்தி, நம்ம மட்டும் ஆடம்பரமா வாழ்வது வாழ்க்கை இல்ல. நீ மற்றவர்களுக்கு எவ்வளவு கொடுத்து, மற்றவர்களுக்கு எவ்வளவு பணிவிடை செய்து, மற்றவர்களை வந்து துன்புறுத்தாம ஒரு வாழ்க்கை வாழ்ற பாருங்க, அதுதான் உண்மையான வாழ்க்கை. அவர்கள் மனதில் நீங்க வாழ்றீங்க பாருங்க, அது சாகும் வரை வாழ்றீங்க பாருங்க, அதுதான் உண்மையான வாழ்க்கைன்னு அன்னை தெரசா அவர்கள் வந்து சொல்றாங்க. ஒரு முறை அவங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு வயது முதிர்ந்த ஒரு பாட்டி ஒருத்தர் வந்து ஒரு நாய்க்குட்டியை வந்து அணைச்சுக்கிட்டு, சாரி மன்னிச்சிருங்க, பூனைக்குட்டியை வந்து அணைச்சுக்கிட்டு தான் முகத்தை மூடிக்கிட்டு படுத்துட்டு இருக்காங்க. அந்த பாட்டிக்கு வந்து ஆஹ் விரல்கள்லாம் இல்லை. இதை பார்த்த அன்னை தெரசாவுக்கு அவங்களுக்கு போயிட்டு உதவி பண்ணணும்னு போறாங்க. அந்த அந்த வயது முதிர்ந்த பெண்மணியானவள், என்னை தொடாதீங்க, ஏன்னா என் வீட்டுலயும் சரி என் உறவினர்களும் சரி தொழுநோயின் காரணமா என்னை வந்து யாருமே தொடல, என்னை புறக்கணிச்சுட்டாங்க, நீங்க தொடாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இதை கேட்ட அன்னை தெரசா அவர்களுக்கு மனம் ரொம்ப ஆஹ் வலிக்குது. இதனால அன்னை தெரசா அவர்கள் வந்து அவர்களுக்கு அந்த அம்மாவுக்கு போயிட்டு அரவணைச்சு அவங்கள கடைசி வரை வந்து பராமரிச்சு அவர்களுக்கு ஒரு வாழ்வை கொடுக்கிறாங்க. இதனால மற்ற உயிருக்கும் சரி மனிதனுக்கும் சரி மனிதனுக்கும் சரி இப்படி வந்து உதவி செய்த அன்னை தெரசா அவர்களுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்குது. இருபத்தைந்து ஜனவரி ஜனவரி இருபத்தி ஐந்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்தியாவுல பாரத ரத்னா விருது வந்து அன்னை தெரசாவுக்கு வழங்குறாங்க. அவர்கள் வந்து ஒரு கோட்பாடு சொல்றாங்க பாருங்க, மக்களுக்கு செய்யும் பணியே இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தவர் தான் அன்னை தெரசா அவர்கள். அதே போல கைலாஸ் சத்யார்த்தி அன்னை தெரசாவுக்கு அடுத்து மக்களுக்கு பணி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வாழ்ந்தவர் தான் இவரு. அதுல முக்கியமா குழந்தைகளுக்காகவே தன் வாழ்வை அர்ப்பணிக்கப்பட்டவர் தான் கைலாஸ் சத்யார்த்தி. குழந்தைகளை பாதுகாப்போம், குழந்தைகளை வந்து நேசிப்போம், குழந்தைகளை வந்து பேணி காப்போம் இப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளை பாதுகாப்போம்னு சொல்லி கடந்த முப்பது ஆண்டுகளாக எண்பதாயிரம் குழந்தைகள் தொழிலாளர்களை வந்து மீட்டெடுத்திருக்காரு கைலாஸ் சத்யார்த்தி அவர்கள். நூத்தி மூணு நாடுகள் பயணம், எண்பதாயிரம் கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணம் சென்றுள்ளவர். இவருடைய நோக்கம் என்ன அப்படின்னா, உலக குழந்தைகள் ஆஹ் கல்வி உரிமைக்காக போராடுவது. உலக குழந்தை தொழிலாளர்களிலிருந்து அவங்களை மீட்டெடுத்து உலக குழந்தைகளை கல்வி உரிமைக்காக அவர் அவங்க என்ன பண்ணணும், போராடினவர் தான் கைலாஸ் சத்யார்த்தி அவர்கள். குழந்தை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். குழந்தை உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது அப்படின்னு வந்து கைலாஸ் சத்யார்த்தி அவர்கள் சொல்லுவாங்க. குழந்தை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம்.
உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது அப்படின்னு கைலாஷ் சத்யார்த்தி அவர்கள் சொல்லுவாங்க. மனித நேயத்தை பத்தி வள்ளலார் அவர்கள் வந்து வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அவர்கள் வந்து சொல்லுவாங்க. அவர் வந்து தொடங்கிய வடலூர்ல சத்திய தர்மசாலை இன்றும் பசியை போக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அவர்கள் திருடனுக்கு அன்பு காட்டினாரு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அது ஒரு மனித நேயமாவும். அன்னை தெரேசா அவர்கள் தொழுநோய் பிடித்த பெண்மணிக்கு உதவி செய்யறாங்க. அந்த தொழுநோய் பிடித்த பெண்மணி பாருங்க, அவர் ஒரு உயிரினத்திற்கு பூனைக்குட்டிக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா அதுவும் ஒரு மனித நேயத்தை காட்டுது. அன்னை தெரேசா அவர்கள் வந்து வாழ்க்கை என்பது நீ வாழும் அறை அல்ல, சாகும் அறை அல்ல, நீ மற்றவர் மனதில் வாழும் அறை அப்படின்னு வந்து சொல்றாங்க. மக்களுக்கு செய்யும் பணி இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தவர் தான் அன்னை தெரேசா அவர்கள். அவருக்கு வந்து அமைதியா அமைதிக்கான நோபல் பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல கிடைக்குது. கூடுதலான ஒரு விஷயம் தான் இது. ஜனவரி இருபத்தி ஐந்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்தியாவில பாரத ரத்னா விருது வந்து அன்னை தெரேசாவுக்கு வந்து கிடைக்குது. கைலாஷ் சத்யார்த்தி அவர்களுக்கும் அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்குது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. குழந்தைகளை பாதுகாப்போம் என்ற ஒரு அமைப்புல கடந்த முப்பது ஆண்டுகளாக எண்பதாயிரம் குழந்தை தொழிலாளர்களை மீட்டெடுக்கிறாரு. நூத்தி மூணு நாடுகள் நடைப்பயணம் சென்று எண்பதாயிரம் கிலோமீட்டர் நடைப்பயணத்தை வந்து முடிச்சு உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக போராடுறாரு. குழந்தை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரா எதிரான குற்றம் சொல்றாரு. உலகத்தில் உள்ள குழந்தைகளை கண் கொண்டு பாருங்க, அது மிகவும் அழகானது அப்படிங்கிறத கைலாஷ் சத்யார்த்தி அவர்கள் சொல்றாங்க. ஒரு சில புக் பேக் கொஸ்டின் உங்களுக்கு கொடுத்துருக்கேங்க. எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல் என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுதான் மனித நேயம். தம் பொருளை கவர்ந்து விட கவர்ந்தவரிடமும் என்ன பண்ணணும்னா அன்பு செலுத்தணும்னு சொல்றாங்க. கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் என்ன அப்படின்னா குழந்தைகளை பாதுகாப்போம் அப்படிங்கிற ஒரு இயக்கமா. வள்ளலார் என்ன பண்ணாரு? பசிப்பினியை போக்குனாரு. கைலாஷ் சத்யார்த்தி என்ன பண்ணாங்க? குழந்தைகள் உரிமைக்காக பாடுபட்டாரு. அன்னை தெரசா அவர்கள் என்ன பண்ணாங்க? நோயாளிகளிடம் அன்பு காட்டினாங்க அப்படிங்கிற செய்தியோட அடுத்து விரிவானம், முடிவில் ஒரு தொடக்கம். ஒருத்தருடைய வாழ்வு முடியுதுன்னா இன்னொருத்தருடைய வாழ்வு தொடக்கம். என்ன என்ன சொல்றாங்க? ஒருத்தருடைய வாழ்வு முடியுது, இன்னொரு ஒருத்தருடைய வாழ்வு தொடங்குது, முடிவில் ஒரு தொடக்கங்கிறாங்க. ஒண்ணுமில்ல, உடல் உறுப்பு தானத்தை பத்தி இந்த கதை பகுதி சொல்லுது. இதயம் இடம் மாறி நிலைத்தது அப்படிங்கிற ஒரு கதை அமைப்பு தான் இந்த இதுல வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு ஒருவர் விபத்துல இறந்துடுறாரு. அவர் இருந்த அந்த உடல் உறுப்பு தானத்தை தானமா செய்யறத இந்த கதை அமைப்பு வந்து உங்களுக்கு சொல்லுது. அசோகன் புஷ்பாஞ்சலி அப்படிங்கிற ஒரு மருத்துவ மருத்துவ தம்பதியினர் வந்து சிறுமிக்கு வந்து இதய மாற்று சிறுமிக்கு வந்து இதயத்தை வந்து மாற்றி வைக்கிறாங்க. அந்த விபத்துல இருந்தவர் யாரு அப்படின்னு சொன்னோம்னா அந்த இளைஞர் பேரு ஹிதேந்திரன்.
ஹிதேந்திரனோட இதயத்தை தான் அந்த சிறுமிக்கு மாற்றி அமைக்கிறாங்க. இவ்வளவுதான் விஷயம். அந்த முடிவில் ஒரு தொடக்கம் கதையில இவ்வளவுதான் இருக்கு. உடல் உறுப்பு தானத்தை பத்தி சொல்றாங்க. இதுல இந்த கேரக்டர் நேம் மட்டும் வச்சுக்காங்க. அசோகன் புஷ்பாஞ்சலி அப்படிங்கிறத மருத்துவ தம்பதியினர். யாருடைய இதயத்தை எடுத்துக்கோ வச்சாங்க அப்படின்னு சொன்னோம்னா அவர் பேர் வந்து ஹிதேந்திரன் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. கூடுதலான ஒரு விஷயம், உடல் உறுப்பு தானத்தில் இந்திய மாநிலங்களில் உடல் உறுப்பு தானத்தில் இந்திய மாநிலங்களில் தமிழ்நாடு தொடர்ந்து முதலிடம் வகித்து வருது என்ற பெருமை நமக்கு உண்டு. மூன்றாவது இயல் இதோட முடியுது நமக்கு. கலைச்சொல் அறிவம் வந்து கொடுத்திருக்காங்க. ஹியூமனிட்டி அப்படின்னா மனிதநேயம், மெர்சி அப்படின்னா கருணை, டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்னா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, நோபல் பிரைஸ் அப்படின்னா நோபல் பரிசு, லாரி அப்படின்னா சரக்குந்து அப்படிங்கிற செய்திகளோட நமக்கு செயல் பகுதி, உரைநடை பகுதி, துணைப்பாடம் இது மூன்றுமே நம்ம ஆறாம் வகுப்புல மூன்றாம் பருவத்தை வந்து நம்ம முடிச்சிருக்கிறோம். இலக்கணம் மட்டும் நான் ஏற்கனவே சொன்னது போல ஆறுல இருந்து பத்து வரைக்கும் உள்ள ஒரு தொகுப்பாக கண்டினியூட்டியா எழுத்து, சொல்லு, பொருள், யாப்பு, அணி அனைத்தும் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல பிடிஎஃப் நம்ம கொடுத்துடுறோம். அதை நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நம்ம ஒரு வகுப்புல ஓரிரு வகுப்புகள் அதை வந்து கண்டிப்பா நடத்தி முடிக்குவோம். அதை வந்து நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. மிகவும் உங்களுக்கு இந்த வகுப்பெல்லாம் பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். அதற்கு நீங்க மிகுந்த ஆதரவும் ஆஹ் ஊக்கமும் அளிச்சுட்டு வரீங்க. உங்களுக்கு எனக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த வகுப்பு உங்களுக்கு நிச்சயமாக பிடித்திருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். அப்படி பிடித்திருக்கும் ஆனால் எங்களுக்கு கமெண்ட்ஸ்ல வந்து நீங்க வந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. எங்களிடம் உள்ள குறைகள் ஏதேனும் இருந்தாலும் அதையும் நீங்க தெரிவிங்க, நாங்க சரி பண்ணிக்கிறோம். உங்களுக்கான இந்த முதல் ஆறாம் வகுப்பு முதல் பருவம், ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம், ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம், அந்த ஒட்டுமொத்த காணொலிக்கு இடையில இடையில என்ன பண்ணிருப்போம்னா நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல பிடிஎஃபா வந்து கொடுத்திருப்போம். இந்த பாடத்தொகுப்பு ஒட்டுமொத்த பாடத்தொகுப்போட நாங்க என்ன பண்ணோம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறோம். அதை நீங்க என்ன பண்ணீங்கன்னா பதிவிறக்கம் செஞ்சுக்கிட்டு நீங்க படிங்க, நிச்சயமா நம்மளால முடியும் அப்படின்னு சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன்.